என்ன தங்கமே, எதையோ நினைத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய் போல. என்னவென்று நான் சொல்லவா? இதுவரை உன் வாழ்வில் எக்கச்சக்கமான நல்லது நடந்தது. நல்லதை நினைத்து நீ சந்தோஷப்படலாம். ஆனால் சில சில சோகங்களும் நடந்திருக்கிறது. சந்தோஷப்படுவதை விட்டுவிட்டு ஒரு இரண்டு சோகங்கள் நடந்திருக்கும் அல்லவா? அதை நினைத்து கொண்டு என் பிள்ளை கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விடுவாய். உன் கண்ணீருக்கு விலை மதிப்பு என்னவென்று உனக்கு தெரியவில்லை. அதனால்தான் தேவையில்லாத விஷயங்களுக்காக தேவையில்லாமல் அழுது கொண்டிருக்கின்றாய். அதுவும் கண்ணீரை யாருக்கு சிந்த வேண்டும் என்று அதற்கும் ஒரு தகுதி இருக்கிறது. தகுதி இல்லாதவருக்காக கண்ணீர் சிந்தினால் உன் கண்ணீர் தான் வீணாகுமே தவிர நிச்சயம் நல்லது எதுவும் நடக்கப் போறதில்லை. வாழ்வில் கடந்த காலத்தில் நடந்ததை எல்லாம் யோசித்து யோசித்து உன் மனதை நீதான் புண்படுத்தி கொண்டிருக்கின்றாய். கடந்த காலத்தில் நடந்த நல்ல நிகழ்வுகள் ஏராளம் இருக்கிறது, அப்படித்தானே? அதை யோசித்து பாரேன், உன் முகத்தில் புன்னகை வரும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு, அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு உன் மனம் எதை தேடிக்கொண்டிருக்கின்றது பார்த்தாயா? காயப்படுவதை நீயே தேடிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகு என்னிடம் வந்து காயத்தை தந்து விட்டாயே, அதற்கு மருந்து போட மாட்டாயா என்று கேட்கிறாய். காயத்தை வாங்கி கொண்டது நீ என்றால் மருந்து போட மட்டும் உன் அம்மா நான் வர வேண்டுமா என்ன? ஏன் தங்கமே, நல்லது நடக்கவில்லையா என்ன இதுவரை உன் வாழ்க்கையில்? ஏன் அந்த நல்லதை யோசித்து பார்க்க கூடாதா நீ? நல்லது எல்லாம் என் பிள்ளைகள் விட்டு விடுகிறீர்கள். ஆனால் எது நல்லது அல்லவோ அதை மட்டுமே உங்கள் மனம் தேடி போய் அதற்காக மனதை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படித்தானே? வாழ்க்கையில் எவ்வளவோ சாதிக்க வேண்டியிருக்கின்றது. சாதிக்க வேண்டியதற்காக நீ பல மடங்கு உழைக்க வேண்டியிருக்கிறது. அப்பொழுது அதற்கென்று உனக்கு காலம் தேவைப்படுகிறது, நேரமும் தேவைப்படுகிறது. அந்த நேரத்தை இப்பொழுது கண்ணீர் வடித்து கொண்டு வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். இப்படி உட்கார்ந்து கண்ணீர் வடிப்பதற்கு பதிலாக உன் வாழ்வில் சந்தோஷங்கள் வருவதற்காக என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்ய வேண்டும். அதற்காக கடுமையாக முயற்சி செய்ய வேண்டாம். சிறு சிறு முயற்சி செய்தாலே போதும், ஆனந்தம் உன்னை தேடி வரும். உன் அம்மா உன்னை தேடி வந்தேன் அல்லவா, அது மாதிரி ஆனந்தமும் உன்னை தேடி வரும். ஏன் தங்கமே, உன்னிடம் ஒன்று கேட்கலாமா? உனக்கென்று நான் எத்தனையோ நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறேன், அப்படித்தானே? அந்த நல்ல உறவுகளால் உனக்கு ஏகப்பட்ட நல்ல நல்ல நிகழ்வுகள் ஏற்பட்டிருக்கிறது, அது உண்மைதானே? அதை நீ யோசிக்கவில்லை? அவர்களுக்காக நீ வாழ வேண்டும் தானே? நீ இல்லை என்றால் அவர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியுமா என்ன? கண்டிப்பாக முடியாது. அப்படிப்பட்ட உறவுக்காக நீ என்ன செய்ய வேண்டும்? கண்ணீர் வடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட உறவுகளை நினைத்து என்ன செய்ய வேண்டும்? சந்தோஷப்பட வேண்டும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத உறவுக்காக கண்ணீரை வடித்து தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை நீயே தவிக்க விட்டு கொண்டிருக்கின்றாய். போதும் போதும் அழுதது. அழுகையை நிப்பாட்டி விட்டு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். உன் முகத்தை போய் கண்ணாடியில் பார். அழுத முகம் எப்படி இருக்கிறது என்று உனக்கு தெரியும். முதலில் உன் முகத்தை தண்ணீரால் கழுவி அதன் பிறகு என் முன்னாடி வந்து உட்கார்ந்து இனி என்ன செய்வது என்று யோசித்து அதை செய்யப்பார். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை ஒளிரும். உன் வாழ்க்கையில் உள்ள இருள் நீங்கும். இதுவரை நீ எப்படி சந்தோஷமாக வாழ்ந்திருந்தாயோ அந்த வாழ்க்கையை இனிமேலும் உன்னால் வாழ முடியும். நான் உன்னிடம் சொல்லிவிட்டேன். நான் சொன்னதை செய்ய வேண்டியது இனி உன்னுடைய கடமை. உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்தால் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே ஜொலிக்கும். ஜொலிக்க வேண்டும் என்று யோசித்தால் இப்பொழுதே நான் சொன்னதை உடனே செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்வில் நீ கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்.